بسم الله الرحمن الرحيم.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய நாற்பதாவது வயதில் நுபுவத் என்ற நபித்துவ பட்டம் கிடைத்ததிலிருந்து அல்லாஹுவின் பக்கம் மக்களை அழைப்பு பணியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபடுகிறார்கள். அந்த காலப்பகுதியில் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு சன்மானம் இருக்கிறது. அதுதான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅஜிஸா. முஅஜிஸா என்றால் நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா குறிப்பாக கொடுத்த அற்புதங்கள். ஏனைய மனிதர்களை விட, ஏனைய நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டதை விட மிக பிரமாண்டமான மிக பெரிய அற்புதங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தான். எந்த அளவுக்கு நபி அவர்களை அல்லாஹ் மேன்மைப்படுத்தினார்கள் என்றால், அல்லாஹு தஆலா எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேன்மைப்படுத்தினார் என்றால், நபி அவர்களுடைய பெயரை தன்னுடைய பெயரோடு அல்லாஹு தஆலா இணைத்துக் கொண்டான். மாற்று மத சகோதரர் ஒருவர் அவர் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்பதாக இருந்தால் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மாத்திரம் சொன்னால் போதாது, அந்த அல்லாஹுடைய பெயரோடு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையையும் அவர் மொழிய வேண்டும். அல் இக்ராரு பில் கல்ப், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் என்பதை அவர் உள்ளத்தால் உறுதி கொள்ள வேண்டும். அல் அமலு பில் ஜவாரிஹ், தன்னுடைய உடம்பால் அதனை அவர் செய்து காட்ட வேண்டும். பெயரிலே கூட அல்லாஹ் அற்புதத்தை ஏற்படுத்தினான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதில் பன்னிரண்டு எழுத்து இருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையிலேயும் பன்னிரண்டு எழுத்துக்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற பன்னிரண்டு எழுத்துக்களிலும் நுக்குத்தாக்கள் இல்லை. வா, ஜீம், ஷீன், சாது, வாது, வே போன்ற எழுத்துக்களுக்கு எப்படி நுக்குத்தாக்கள் இருக்கிறதோ இது போன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற பன்னிரண்டு எழுத்துக்கும் நுக்குத்தாக்கள் கிடையாது. முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பன்னிரண்டு எழுத்துக்கும் நுக்குத்தாக்கள் கிடையாது. அல்லாஹ் என்ற வார்த்தையில் ஐந்து எழுத்துக்கள், முஹம்மத் என்ற வார்த்தையிலையும் ஐந்து எழுத்துக்கள்.
நுகுத்தா உள்ள எழுத்துக்களை விட நுகுத்தா இல்லாத எழுத்துக்கள் கவியானது, சக்தி வாய்ந்தது. நுகுத்தா உள்ள எழுத்துக்களின் அர்த்தங்களை மாற்றலாம். அரபியில் ஹலக என்றால் படைத்தான் என்ற அர்த்தம். அந்த ஹலக்கையில் இருக்கும் நுகுத்தாவை நீக்கினால் ஹலக மொட்டையடித்தான், முடியை சிரைத்தான் என்று அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையில் நுகுத்தாக்கள் இருந்திருந்தால், முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையில் நுகுத்தாக்கள் இருந்திருந்தால், அந்த நுகுத்தாக்களை நீக்கி அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தையின் அர்த்தத்தை மாற்ற முடியும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா பெயரில் எப்படி அற்புதத்தை ஏற்படுத்தினான் என்றால், அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய என்னையோ என்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹையோ மாற்ற முடியாது. அதனால் நுகுத்தா இல்லாத எழுத்துக்களை கொண்டுதான் இந்த பெயர்களை அல்லாஹு தஆலா இணைத்தான். அல் குர்ஆனில் மிக முக்கியமான இரண்டு சூறாக்கள் இருக்கின்றன. அநேகமாக எல்லோருக்கும் அந்த சூறாக்கள் பாடம் இருக்கும். குர்ஆனில் இருக்கும் நூத்தி பதினாலு சூறாக்களிலும் இந்த இரண்டு சூறாக்கள் வித்தியாசமானவை. அந்த ரெண்டு சூறாக்களில் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா வேறு எதையும் கதைக்கவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மாத்திரம் சொல்லுகிறான். ஒன்று சூரத்துல் துஹா, வல்துஹா வல்லைலி இதா சஜா. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா முற்பகலின் மீது சத்தியம் செய்து ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த மூன்று நிஅமத்துக்களை சொல்லி காட்டி அவைகளுக்கு நன்றி செலுத்தும் முறையையும் அல்லாஹ் தஆலா அந்த சூறாவிலே பேசுகிறான். அடுத்த சூரா சூரா அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சை பற்றி பேசக்கூடிய சூரா. நபியுடைய விசிறை அல்லாஹ் நீக்கின சூரா. முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய முதுகை பற்றியான சூரா. இந்த இரண்டு சூறாக்களிலும் அல்லாஹ் நபியுடைய சிறப்பை மாத்திரம் கூறுகிறான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இமாம் ஷாதுரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறார்கள். மனிதர்கள் நபியவர்களை பார்த்து இவர் அல்லாஹுடைய வேறொரு படைப்பாக இருக்கலாமோ, அல்லது ஒரு மலக்கை சார்ந்தவரோ, அல்லது வேறு ஜின்னினத்தை சார்ந்தவரோ என்று நினைப்பார்கள். அந்த அளவுக்கு மனிதர்களுடைய வளமையான நிலைமைக்கு அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை மாற்றி வைத்தான். அவர்கள் மிக அழகான ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார்கள்.
வஸல்லம் பஷருன், நபி அவர்கள் ஒரு மனிதர் தான். லைஸ கல் அபுஷார், ஏனைய மனிதர்களை போன்றவர் அல்ல. கஅன்னல் யாகூத ஹஜருன், மரகத மாணிக்கம் அதுவும் கல்லு தான். லைஸ கல் அஹ்ஜார், அது ஏனைய கற்களை போல அல்ல. யாரும் மாணிக்க கல்லை பார்த்து ஏனைய கற்களுக்கு ஒப்பாக்க மாட்டார்கள். மழையில் நனைவதற்கும் வெயிலில் காய்வதற்கும் யாரும் அதனை எடுத்துச் செல்ல முடியுமானவாறு ஏனைய கற்களை போல மாணிக்கத்தை பாவிக்க மாட்டார்கள். அதனை கண்ணியமாக எடுத்து வைப்பார்கள். ஆனால் பெயரில் அதற்கு கல் என்ற பெயர்தான். இது போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஷர், ஒரு மனிதர் தான். லைஸ கல் அபுஷார், ஏனைய மனிதர்களை போல அல்ல. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கு முஅஜிஸாக்களை கொடுத்தான். இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஸஹீஹ் ஷரஹ் முஸ்லிம்லே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆயிரத்தி இருநூறு முஅஜிஸாக்களை கொடுத்தான் என்று எழுதுகிறார்கள். ஆயிரத்தி இருநூறு முஅஜிஸாக்கள். அல்லாமா இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகாரியுடைய விரிவுரை கிதாபான ஃபத்ஹுல் பாரியிலே சொல்லுகிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கையால் மூவாயிரம் முஅஜிஸாக்களை வெளியாக்கி காட்டினார்கள். மூவாயிரம் முஅஜிஸாக்களை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு முன்னால் செய்து காட்டினார்கள். முஅஜிஸா என்றால் அம்ருன் ஹாலிகுன் லில் ஆதா, அம்ருன் ஹாரிகுன் லில் ஆதா, வளமைக்கு மாற்றமானவை. இதுதான் முஅஜிஸா, அற்புதம். அரபியில அஜத என்றால் முடியாது என்று அர்த்தம். வயது போனவர்களுக்கு சொல்லுவாங்க அஜூஸ், வயதாளி, முடியாதவர், வாலிபத்தில் போல் அவருக்கு நடக்க முடியாது. முஅஜிஸா என்றால் வேறொருவருக்கு அதனை செய்ய முடியாது, வேறொருவரின் மூலம் அதனை காட்ட முடியாது. அல் முஅஜிஸாத்துல் குப்ரா, பெரிய முஅஜிஸாக்கள் என்று இமாம்கள் நபியுடைய முஅஜிஸாக்களை பிரிக்கிறார்கள்.